இன்றைக்கி பெயிண்டிங் ஒர்க் எப்படி பண்ணுறது, ப்ளவுஸில், ஷாலில், சாரீஸில், நம்ம தலைக்காணியோட உரை நம்ம எந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம ஆசைப்படுறோமோ அது எல்லாத்துக்குமே நம்ம எப்படி பெயிண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபேப்ரிக் பெயிண்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஃபேப்ரிக் பெயிண்ட் வந்து வாட்டர் பேஸ் பண்ணி வரதுனால நம்ம லைட்டாக காஞ்சிருச்சு, ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா கூட லைட்டாக தண்ணியை லைட்டாக அப்ளை பண்ணி ப்ரெஷ்ஷில் எப்படி நம்ம அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு எந்த மாதிரியான ப்ரெஷ்லாம் வேணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஃப்ளாட் ப்ரெஷ், பட்டை ப்ரெஷ்ஷு. இது வந்து உருட்டு ப்ரெஷ், அதாவது ரவுண்ட் ப்ரெஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ரவுண்ட் ப்ரெஷ் தான். நம்பர் தான் சேஞ்ச் ஆகும். இது ரெண்டாம் நம்பர், இது வந்து எட்டாவது நம்பர். இந்த மாதிரி நம்ம ப்ரெஷ்ஷோட சைஸு கேட்டு நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவுட்லைன் பண்ணுறதுக்கு மெலிசாக வேணும்னும் பொழுது மெலிசாக நமக்கு லைன் கொடுக்கணுன்றதுக்கு ஜீரோ சைஸ் ப்ரெஷ் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அதை எப்படி நம்ம பெயிண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு நம்ம ஒரு பெயிண்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஒரு த்ரீ த்ரீ டேஸ்க்கு வந்து அதை நம்ம டச் பண்ணாமல் இருந்தால் தான் அந்த பெயிண்ட் வந்து நல்லா காஞ்சி ட்ரை ஆகி நமக்கு அது ரிமூவ் ஆகாமல் நல்லாயிருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின்லேயே போட்டு யூஸ் பண்ணால் கூட ஒன்றுமே ஆகாது. நீங்கள் எத்தனை வாட்டி சோப்பு போட்டு தேய்ச்சாலும் எதுவுமே ஆகாது. ஆனால் அது வந்து ப்ராப்பராக ஒரு மூணு நாளைக்கு நல்லா காய விடணும். நீங்கள் ஒரு நாள் பெயிண்ட் பண்ணிவிட்டு மறுநாள் போட்டிங்கன்னா லைட்டாக வந்து அது ஷேடு வந்து லைட்டாக ஷேக் ஆகும், கொஞ்சம் லைட்டாக சேஞ்சஸ் தெரியும். பெயிண்ட்டுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு பொருள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த தண்ணி எதுக்காகனா நம்ம ஒரு ஒரு வாட்டியும் பெயிண்ட் பண்ணும்பொழுது லைட்டாக பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக தண்ணியில் டச் பண்ணிவிட்டு வேஸ்ட்டு கிளாத்தில் நாம் இந்த மாதிரி வந்து தொடச்சிக்கணும். டிஷ்யூ பேப்பர் இருந்தால் கூட அதில் தொடச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பெயிண்டில் வந்து டச் பண்ணி நம்ம இதுனணும். அதே சமயம் எடுத்தோடனே டேரெக்டாக வந்து நம்ம பெயிண்ட் எடுத்துக்கக்கூடாது. அதே சமயம் பெயிண்ட் தொட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் பண்ணும்பொழுது இந்த ப்ரெஷ்ஷை வந்து இந்த மாதிரி தண்ணியில் தொட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் வேறு ஒரு கலரில் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். பெயிண்ட் எடுத்த உடனே டைரெக்டாக இல்லாமல் அது இந்த மாதிரி புது பெயிண்ட்டாக இருக்குது அப்படின்னாக்கா நல்லா நைஸாக இருக்கும். கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் கெட்டி முட்டி இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி எடுத்து இப்படி நம்ம லைட்டாக டிப் பண்ணி ப்ரெஷ்ஷில் ஆனதுக்கப்புறமா அடிக்கலாம். நம்ம பெயிண்ட் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும் பொழுது எடுத்த உடனே நம்ம இந்த மாதிரி அடிக்கக்கூடாது, ஓகேங்களா? இந்த மாதிரி அடிக்காமல் இப்படி லைட்டாக டச் பண்ணிட்டு இப்போ ஒரு டிராயிங் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம மேலேருந்து கீழே தான் கொண்டு வரணும், ஓகேங்களா? இப்படி தான் இப்போ கொண்டு வரணும். இப்போ அதே மாதிரி தான் எந்த பொசிஷனில் எந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணாலும் நம்ம போகணும். லைட்டாக டச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் நம்ம போகணுமே தவிர நம்ம வந்து இப்படி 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 இப்படிலாம் கொஞ்சம் இஷ்டத்துக்கு நம்ம அடிக்கக்கூடாது. இது மாதிரி தான் மேலேருந்து கீழே நம்ம எந்த மாதிரி எடுத்தோடனே நமக்கு டிராயிங் இந்த மாதிரியும் பண்ணாமல் ஃபஸ்ட்டு வந்து ட்ரேசிங் பண்ணணும். நம்ம ட்ரேசிங் ஒரு அட்டை மாதிரியோ இல்லை ஒரு ஃபோன் கீழே நீங்கள் ஒரு அட்டை மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அழகாக நம்ம என்ன டிராயிங் பண்ண போகிறோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு மொதல் டிராயிங் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பென்சிலில் இல்லை ஒரு ஒயிட் பென்சில், அப்படி இல்லைன்னா கூட சாக் பீஸ், நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெ டிராயிங் பண்ணிவிட்டு இப்போது இது மாதிரி நம்ம என்ன வரைகிறோமோ அது மாதிரி பென்சிலில் ஃபஸ்ட்டு நம்ம டிராயிங் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வரைகிறதுக்கு பெயிண்டிங் அந்த அதுக்குள்ளேயே நம்ம கொடுக்கறதுக்கு கரெக்டாக ஈவனாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஃப்ளவரும் ஒரு லீஃப் நான் வரைஞ்சிருக்கேன். இப்போ நான் ஆரஞ்சு கலர் டச் பண்ணன்றதுனால இந்த ப்ரெஷ்ஷை வந்து லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு அதை வந்து நான் ஒரு துணியை வச்சு தொடச்சிக்கிறேன். ஓகேங்களா? இப்போது இது வந்து லைட்டாக இந்த மாதிரி இது பண்ணி பெயிண்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். நம்ம இது மாதிரி ப்ளைனாக ஒரே கலரில் நம்ம அப்ளை பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லை நமக்கு ஷேடு வேணும் அப்படின்னீங்கன்னா இப்போது நெக்ஸ்ட்டுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். இதுலேயே ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு கலர் நான் வச்சு காட்டிடுறேன். இப்படி கொடுத்துட்டு இதில் நாம் வந்து லைட்டாக தண்ணியை வந்து ப்ரெஷ்ஷை நனைச்சிட்டு தொடச்சிடலாம். தொடச்சிட்டு இங்கேயே நம்ம ஒயிட் கலர் இருக்கு இல்லைங்களா, ஒயிட் கலரை கொஞ்சம் ஷேடுக்கு இதே மெத்தட்லேயே லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு வந்து அவுட்லைன் மட்டும் நான் ஆரஞ்சு கலர் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நடுவில் வந்து வேறு ஒரு கலர் ஒயிட் கொடுக்குறேன். வெறும் ப்ளைனாக ஒயிட்டு. வேறு ஒரு வேஸ்ட்டு கிளாத்தில் நம்ம இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கிறோம். இல்லைன்னா லைட்டாக எல்லோ கலர். இந்த லீஃப்லேயுமே ஒன் சைடு வந்து எல்லோ கலரை டச் பண்ணி ஒன் சைடு வந்து க்ரீன் கலர் கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுதான் லைட்டாக அந்த லீஃபில் க்ரீன் கலர் கொடுக்கலாம்.
ஒரு ஒரு வாட்டி நான் பெயிண்டில் ஒரே ப்ரெஷ்ஷில் தான் நான் அப்ளை பண்ணுறேன். ஆனால் ஒரு ஒரு வாட்டி நான் தண்ணியில் தொட்டு துணியில் தொடச்சிக்கிறேன். இதே துணியில் துடைக்காம ஒரு வேறு ஒரு கிளாத்து, வேஸ்ட்டு கிளாத்தில் நீங்கள் எடுத்து தொடச்சிக்கலாம். நடுவில் பிளாக். இப்போ இதே மாதிரி நீங்கள் ஜீரோ சைஸ் ப்ரெஷ் இருக்கு இல்லைங்களா, அதில் கூட நீங்கள் அவுட்லைன் வந்து நீங்கள் பிளாக் கொடுக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஷ் வந்து கொஞ்சம் பிரியும் பொழுது நம்ம இந்த மாதிரி வச்சு உருட்டினோன்னா அந்த ப்ரெஷ்ஷோட ஷேப் வந்து கரெக்டாக ஈவனாக நமக்கு அதே மாதிரியே வந்துடும். இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இந்த அவுட்லைன் கொடுக்கறதுக்கெலாம் ஜீரோ லைன் ப்ரெஷ் எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டாம் நம்பர் ப்ரெஷ்ஷு, ரவுண்ட் ப்ரெஷ் தான் இது. லைட்டாக தண்ணியில் லைட்டாக அப்ளை பண்ணி கரெக்டாக வர மாதிரி கொடுக்குறேன். நமக்கு அவுட்லைன் தேவைன்னா மட்டும்தான் இந்த மாதிரி, இல்லை அப்படியே பெயிண்ட் பண்ணிவிட்டு விட்டுடலாம். நீங்கள் இது போல் நமக்கு துணி வந்து ஃப்ரேம் இல்லை அப்படின்னாக்கா நார்மலாக கீழே வந்து நியூஸ் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே வந்து துணி கிளிப் மாதிரி துணி நகர்ந்துடாமல் இருக்க ஒரு பின் கூட பண்ணி நம்ம அழகாக அதுக்கேற்ற மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஃப்ரேமே வந்து ரொம்ப சின்ன சைஸ்லேயும் கிடைக்கிது. அந்த மாதிரி வாங்கி உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ட்ராயிங் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஃப்ரேம் வாங்கி கீழே ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுட்டு இந்த ஸ்டாண்ட் இல்லாமல் நார்மலாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு மூணு நாள் வந்து நம்ம அப்படியே காய விட்டுறணும். மூணு நாள் காய வச்சோன்னா எதுவுமே ஆகாது. நம்ம எப்படி வாஷ் பண்ணாலும் போகாது.